Hello friends, இன்றைக்கி சாமந்தி செடி எப்படி வளர்க்கணும், சாமந்தி செடி பதியம் பண்ணாலும் சரி, புது செடி வாங்கினாலும் சரி, எப்படி நம்ம மண்ணில் ரெடி பண்ணி நட்டு வளர்க்குறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து புது செடி வாங்கினா சாமந்தி செடி நீங்கள் என்ன பண்ணணும்னா 2 டேஸ் அப்படியே வச்சுருந்துருக்கணும். எதுக்காகனா நம்ம தண்ணிக்கு வந்து பழகணும், அதுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் எடுக்கும்போதே பிளான்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கணும். லீஃபெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்ட்டு பார்த்து எடுத்துக்கணும். என்னதான் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துன்னு வந்தாலும் 2 டேஸ்க்கு அப்புறம் தான் நீங்கள் நடணும். அதே சமயத்தில் சில டைமில் காஞ்சி போயிடக்கூடாது செடி. ஏன்னா சாமந்தி செடி அது போல் தான். நிறைய சாமந்தி ஃப்ரெஷ்ஷாக வாங்கினா கூட சில டைமில் என்ன ஆகுதுன்னு தெரில, அவங்க மருந்தெல்லாம் போடுறதுனால நம்மளுக்கு செடி நிற்காது. அந்த கிளைமேட்டுக்கு இந்த கிளைமேட்டுக்கு சரி வரல. இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, கட்டிங்ஸ் பண்ணிவிட்டு வச்சிடணும். கட் பண்ணிவிட்டு 2-3 கிளை வந்து பதியத்துக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா செடி வந்து ஒவ்வொரு செடி பிரித்து வச்சிடணும். இப்போது ஒரு பிளான்ட்டில் 3 செடி 4 செடி இருக்கும் சாமந்தி. அந்த செடியெல்லாம் நீங்கள் தனித்தனி ஒவ்வொரு செடி ஒவ்வொரு பாட்டில் சின்ன கப்பில் வந்து நீங்கள் நட்டுடணும். அப்போ தான் சப்போஸு ஒரு பிளான்ட் இல்லைனாலும் ஒரு சாமந்தி உங்களுக்கு நிற்கும். அதுக்காக சொல்கிறேன் நான். இது வந்து நம்ம பதியம் பண்ணது கொக்கோ பீட்டும் கொஞ்சமாக ட்ரை கம்போஸ்ட்டு அதில் நட்டு வளருது இந்த பிளான்ட்டு. எதுக்குன்னா சொல்கிறேன் நான். ஏன்னா எதில் நல்லா வளருதுன்னா எல்லா மண்ணும் நம்ம ரெடி பண்ணால் எல்லா மண்ணுலேயும் நல்லா வளருது. இது வந்து ட்ரை கம்போஸ்ட்டு கொஞ்சமாக கொக்கோ பீட்டு கம்போஸ்ட்டு, நம்ம வெஜிடபிள் கம்போஸ்ட் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு டெய்லி தண்ணி மட்டும் ஊற்றிட்டு வரேன். டெய்லின்னா இதில் வந்து கொக்கோ பீட் சேர்த்ததுனால டெய்லி இல்லை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 2 டேஸ் ஒன்ஸ் மட்டும் தண்ணி ஊற்றி விடுவேன். மேல் சாயில் மட்டும் நனைச்சி விடுவேன் டெய்லி அப்படி. ஏன்னா அதுக்குன்னு மேல் சாயிலையும் கொஞ்சம் ரொம்ப காஞ்சிருக்கக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன் நான். இப்போ சாமந்தி ஹைப்ரிட்லாம் விற்கிது. நாட்டு சாமந்தி கூட பொழைச்சிடும், ஹைப்ரிட் சாமந்திலாம் பொழைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதுக்காக தான் சொல்கிறேன் நான். ஒரு சந்தன கலர் வந்து பிஸ்கட் கலர் மாதிரி இருக்கும் பாருங்க, கொஞ்சம் பெரிய பெரிய பூக்கெல்லாம் நான் காமிச்சிருப்பேன் வீடியோஸில். அந்த பூச்செடியெல்லாம் கொஞ்சம் நிற்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வாங்கிட்டு வந்தால் காஞ்சிடும் அந்த தொட்டிலே. சொல்கிறேன் நான், ஏன்னா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக. இப்போ வந்து இது வந்து நான் போன வாட்டி வாங்கின செடியில் காப்பாற்றி கொண்டு வந்தேன். இது வந்து கொஞ்சம் நிற்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் எப்படியோ நான் பிழைக்க வச்சுட்டேன் இந்த செடி. போன வாட்டி வாங்கினது இப்போ வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த செடி இந்த கப்லேயே வளருது. கட்டிங்ஸ் பண்ணி வச்சுட்டு தான் அது கூட ரொம்ப நாள் ஆகிறதுனால பக்கத்தில் இப்போ தான் வருது பாருங்க. ஏன்னா இந்த சந்தன கலரு ஒரு மாதிரி சந்தன கலர், பிஸ்கட் கலர் போலே இருக்கும். அந்த செடி தான் நிறைய வாட்டி வீடியோஸில் காமிச்சிருப்பேன். அந்த பிளான்ட்டு எதுன்னு தெரிஞ்சால் கூட நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா தெரியும், அப்போ தான் இந்த சாமந்தி எல்லாருக்கும் வருதா வரலையான்னு எனக்கு தெரியணும். அதுக்காக சொல்கிறேன் நான். நம்ம ஏற்கனவே வந்து சாமந்தி கண்ணெல்லாம் தனியாக பிரித்து வச்சோம், வேர் பிடிச்ச செடி. இது வந்து வெறும் கொக்கோ பீட்டில் கொஞ்சமாக வந்து செம்மண் கலந்து வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு செடி ஒரு ஒரு மண்ணில் நட்டிருக்கேன். இது வந்து ப்ரௌன் கலரு, இதுவும் போன வாட்டி வாங்கின ப்ரௌன் கலரு. எப்படியோ வளர்த்து சின்ன கன்று கட்டிங்ஸ் எடுத்துட்டேன். ஏற்கனவே இன்னொரு பாட்டில் கூட இருக்குது. நம்ம ஒரு செடி வாங்கிட்டு வந்து அது வந்து நீங்கள் 2-3 செடி ஆக்குனாதான் உங்களுக்கு செடி நிற்கும். அந்த செடியே வச்சுன்னு இருக்கக்கூடாது, அதுக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா சில சாமந்தி வராது, அதனால் கிள்ளி நீங்கள் கட்டிங்ஸ் பண்ணி ஏதாவது மண் மணல் இருக்கிறப்பெல்லாம் மண்ணில் வந்து கட் பண்ணிவிட்டு கிளைய வச்சிடணும். அது கொஞ்சமாக வளர்ந்து வருது. அப்போ வந்து நுனியெல்லாம் கிள்ளிடணும். இப்போ நுனி கிள்ளின செடி தான் இது. நிறைய பிரான்ச்சஸ் வருது பாருங்க, இந்த பக்கம் இந்த பக்கம். ஒரு கிளை நீங்கள் வச்சிங்கன்னா இந்த பக்கம் நுனி கிள்ளிட்டிங்கன்னா சைடு பிரான்ச்சஸில் எழும்பி வரும். அது போல் வந்து இத்தனை கிளை வந்துருக்கு பாருங்க, நிறைய பிரான்ச்சஸ் எழும்பியும் வருது இந்த பிளான்ட்டில். நீங்கள் நட்ட உடனே வந்து அலுவேரா தண்ணி தான் ஊற்றணும். இந்த சாமந்தி கன்று பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்குது. இது வந்து கிள்ளி கட் பண்ணிவிட்டு கட்டிங்ஸ் வச்சேன் நான் இந்த மண்ணில். எதுன்னா பாருங்கள், சந்தன கலர் ஹைப்ரிடு நான் பிஸ்கட் கலரில் காட்டுவேன், அந்த செடி தான் இது. அந்த பிளான்ட்டோட கட்டிங்ஸ் தான் நான் இதுலேயும் வச்சுட்டேன். இது போல் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இது போல் கிள்ளிட்டு வேர் பிடிக்கிறதுக்கு வச்சாதான் உங்ககிட்ட அந்த சாமந்தி செடி நிற்கும். கண்டிப்பாக சரியாக வரமாட்டேங்குது அந்த சந்தன கலரு. எப்படியோ எனக்கு வந்துருச்சு. அதே சமயத்தில் கொஞ்சம் வேர் நல்லா பிடிக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து வெயிலில் வைக்கக்கூடாது. புது செடி நீங்கள் நட்டால் கூட வெயிலில் வைக்கக்கூடாது. நட்ட பிளான்ட் வந்து 3 டேஸ் வரைக்கும் நீங்கள் நிழலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சன்லைட்டில் வச்சிடலாம், எதுவும் செய்யாது செடி. ஆனால் அலுவீர தண்ணி தான் ஊற்றணும், வெங்காயம் தோல் தண்ணி தான் ஊற்றணும். அந்த ரெண்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு தண்ணி விடணும். அதாவது அலுவீர ஒரு வாரம் தண்ணியில் கலந்து ஊற்றுனீங்கன்னா அடுத்த வாரம் பனானா பீல்ஸு, அடுத்த வாரம் ஆனியன் பீல்ஸு, அந்த மாதிரி தண்ணி மாற்றி மாற்றி ஊற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா சாமந்தி செடி நல்லா வளரும். இது கூட நான் வந்து வெங்காயம் தோல் தண்ணிலாம் ஊற்றிருக்கிறேன், வெஜிடபிள் வேஸ்ட்டு தண்ணி கூட ஊற்றிருக்கேன், நான் வீடியோ கூட பண்ணியிருக்கிறேன். இதெல்லாம் பதியமான பிளான்ட்டு தான் சாமந்தி செடி. இது வந்து ப்ரௌன் கலரு. நான் கிள்ளி இப்போ தான் கட்டிங்ஸ் பண்ணி காலையில் தான் வச்சுருக்கிறேன். ப்ரௌன் கலர் சாமந்தி சூப்பராக இருக்கும் இது. அந்த செடியில் மொட்டு வந்திருக்கு, பூ பூத்தவொடனே நான் காமிக்கிறேன் பழைய செடியில்.
பாருங்கள், பெட்டோனியா வந்து இது பூ வந்து ஏற்கனவே வந்து ஷார்ட்ஸ் பண்ணியிருக்கேன். அடுத்த பூ வந்துருச்சு பாருங்கள். இது வந்து லைனாக பூ வரும் போல், சூப்பராக இருக்கு பாருங்கள். இது எப்போவுமே பூ காஞ்ச உடனே நீங்கள் சீடு எடுக்கணும். மேலுக்கு வந்து சாமந்தி செடிக்கெல்லாம் வந்து வேப்ப இலை தண்ணியில் வந்து நீங்கள் ஊற வச்சுட்டு அந்த தண்ணி ஸ்ப்ரே பண்ணணும். கருப்பு பூச்செல்லாம் வரும், ஒரு மாதிரி கசகச மாதிரி இருக்கும் மேல் பாகத்துலலாம். அதெல்லாம் நீங்கள் வேப்ப இலை நல்லா திக்காக கரைச்சிட்டு ஊற்றினாலும் எதுவும் செய்யாது, போயிடும். சூப்பராக செடி வளரும் சாமந்தி கன்று. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.